Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும், குட் மார்னிங். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வெளியவே ஆர்டர் வருமானு வெயிட் பண்ணிட்டு இப்படியே நிற்கிறோம். ஸோ அண்ணனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 11 ரியாலுக்கு ஒரு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்துருச்சு. ஸோ எனக்கு வரவே இல்லை. நானும் இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா காஃபி குடிச்சிட்டு அப்படியே வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கேன். இப்போ வண்டி எடுத்துட்டு நம்ம ஊருக்குள்ளே போவோம், நமக்கு வரும். அவருக்கு லக்கிலி இந்த பக்கம் வந்துருச்சு, பட் நமக்கு வரல இன்னும். இங்கேருந்து ஏரியா காலி பண்ணுறதுக்குள்ளே வந்துச்சுன்னா நல்லது, இல்லைன்னா இல்லை. ஸோ எஸ், நம்ம சேனலுக்கு யாரோ அம்மா டீ குடிச்சது என்ன தேடி தேடிட்டு வருது. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. வாங்க ஊருக்குள்ளே ஓடுவோம், குடு குடுன்னு ஓடி போயிட்டு அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். வண்டி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நேரமாக வார்ம் அப்பில் வச்சிருக்கேன். ஸோ வாங்க ஜி ஃபேம், பறக்க ஆரம்பிக்கலாம். Welcome back, welcome back, welcome back G fam. So yes, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு கிளம்பியாச்சு. அண்ணனுக்கு வாசப்படியில் நிற்கும் போதே ஒரு ஆர்டர் வந்துருச்சு. அதனால அவரும் தூக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டாரு. ஸோ நானும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன் பண்ணி வச்சுட்டு அப்படியே கிளம்பி போய்கிட்டு இருக்கேன். ஸோ இன்னைக்கு நேற்று வந்து 12:30 டு நைட்டு 9:30 மணி வரைக்கும் ஒரு 4 ஆர்டர் தான் ஓட்டணும். Because இந்த கீட்டாங்கிறது ஒரு புது விதமான அப்ளிகேஷன் தான். ஸோ இப்போது என்ன ஏது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நேராக வந்து பார்த்திங்கன்னா ஊர் பக்கம் போக போகிறோம். ஊர் பக்கம் போவோம், என்ன வருது எவ்வளோ வருது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்மளால் என்னன்னு சொல்ல முடியும். ஏன்னா ஒரு அப்ளிகேஷனை நம்ம புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கோம் அப்படின்னா ஒரே நாளில் அதை பற்றி நம்ம எல்லாமே வந்துட்டு நல்லது கெட்டதுன்னு புட்டு புட்டு வச்சிட முடியாது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வேற அந்த ஃபோனில் நோட்டிஃபிகேஷன் வந்தால் கூட ஆர்டர் தானோ அப்படின்ற மாதிரி ஒரு மனசுக்கு ஒரு இது. எனிவே ரொம்ப பக்கங்க. ஆனால் வந்து ஆர்டர் கம்மியாக கொடுத்தாலும் அந்த ஆர்டர் கொடுக்குற வேல்யூ இருக்குது பாருங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எந்த ஆங்கிள்லையுமே நம்மளை வந்து யோசிக்க வைக்கல. அதாவது ஐயோ என்னடா இப்படி தூரமாக கொடுத்துட்டான் அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்கல நம்மளை. ஸோ அது ஒரு விஷயம் வேணும்னா இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க நேராக வந்து பார்த்திங்கன்னா போவோம். போயிட்டு பார்க்கலாம் எப்படி என்ன இதுன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு போயிட்டுருக்கோம். நேராக ஊருக்குள்ளே போயிடுவோம் நம்ம. Because இங்கே ரெஸ்டாரண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி தான். ஆனால் குடியிருப்பு ரொம்ப ஜாஸ்தி. அங்கேருந்து தான் இங்கே அதிகமாக கேட்குறாங்க, இங்கேருந்து அங்கே அதிகமாக கேட்க மாட்டுறாங்க. ஸோ எஸ் பார்ப்போம். அண்ட் இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட ஒரு வாட்டி பேசியிருக்கோம். அவர் தன்னோட ஐடி கொடுக்குறதா ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம அவரோட ஐடியில் இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். நேற்று பிளாக்லேயும் சொல்லியிருக்கேன் நிறைய பேர் பண்ணுங்கன்னு. அந்த வீடியோ நான் இப்போதைக்கு இன்னும் பப்ளிஷ் பண்ணலை, ஓகேவா? ஆனால் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ இன்னும் அதை பப்ளிஷ் பண்ணாமல் தான் இருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் இன்னும் அதை பப்ளிஷ் பண்ணலை. இன்றைக்கி தான் பப்ளிஷ் பண்ணுவேன் 2:30 மணிக்கு. ஸோ நான் இன்றைக்கி எடுத்தது தான் நாளைக்கு பார்ப்பீங்க. ஸோ நேற்று எடுத்ததை இன்றைக்கி தான் நான் போடுவேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது நேற்று நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஸோ அதுதான் கணக்கு. ஆப்பு ஏதாவது ஒன்று குடுறா, ஏதாவது ஒரு ஆர்டர் குடுறா, அப்படியே குடுறா, கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கேன். இதில் ஓட்டுறதுக்கு சந்தோஷமாக இருக்கேன். இன்டர்ஃபேஸ் யூஐ அது இதுன்னு பார்த்தா எல்லாம் நல்லா இருக்குது. நேற்று ஓட்டினதெல்லாம் எதுவுமே அதில் இல்லை பாருங்க, எல்லாம் 0 0 ஆயிடுச்சா. அதே அந்த அமௌண்ட் மேலே கிளிக் பண்ணால் என்னோடய வாலெட்டில் போய் அதெல்லாம் உட்காந்துருச்சு. இதில் 16 ரூபா 50 பைசா 90 பைசா சம்திங் அவரோட காசு இருக்குது. யார் நம்ம நண்பருடைய காசு தான் இது உள்ளே இருக்குது. நம்ம வித்ட்ரா பண்ணும்போது இந்த அமௌண்ட் அவருக்கு நம்ம ரிட்டர்ன் பண்ணணும் ஜிஃபேன். சரி வாங்க இப்போதைக்கு போவோம், ஊருக்குள்ளே போய் நிற்போம். என்ன ஆர்டர் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டு குடு குடுன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணுவோம். மறக்காமல் ஒரு லைக்கே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புது புதுசாக டெலிவரி வரும்போது அதிலலாம் நீங்கள் அட்டாச் பண்ணலாமா வேணாமா, யார் டெலிவரி ஜாப்க்கு வரணும்னு நினைக்கிறாங்களோ, சவுதியில் டிரைவிங் ஜாபுக்கே வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Let's go. Order வரட்டும், வந்தோடனே உங்களுக்கு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஜி ஃபேம் வாங்க. ஜி ஃபேம், ஸோ மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக 11 ஆயிடுச்சு. ஸோ 9:30க்கு எந்திரிச்சு 10 மணிக்கெலாம் லாகின் ஆகி மணி 1 மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் 1 மணி நேரத்துக்கு ஒரு ஆர்டர் கூட வந்து நமக்கு இன்னும் வரவே இல்லைங்க. அப்புறமா தான் ஒரு வழியாக நமக்கு வந்து இது என்ன சொல்கிறது, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இது பண்ணியிருந்தார். என்ன சொல்கிறது, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து என்ன சொல்கிறது இது பண்ணியிருந்தார். ஐயோ என்னடா இப்படி இன்னைக்கு ஸ்டக் ஆகுது. சப்ஸ்கிரைபர் வந்து ஹெல்ப் பண்ணேன்னு சொன்னார். ஸோ அவர் வந்து ஐடி கொடுத்துட்டாருங்க. ஸோ அவர் பேரில் இந்த மந்த்லி சேலரி மாரி நம்ம போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி போய்கிட்டு இருக்கோம். இந்த இப்போ ஃப்ரீலான்சராக ஓட்டினா நமக்கு என்ன டிஃப்ரென்ஸு, மந்த்லி ஓட்டினா என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நான் காட்டுறேன். வாங்க இப்போ போகலாம். போயிட்டு மந்த்லிக்கு என்னன்றதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேவா? மந்த்லிக்கு வந்துட்டு ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் ஒரு ஒரு அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் ஒரு ஒரு அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சு பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ அதை நம்ம என்ன ஏது எப்படின்றத உங்களுக்கு நான் வந்து இப்போ நான் காட்டுறேன். ஓகே ஜி ஃபேன். ஸோ வாங்க போகலாம். போயிட்டு என்ன ஏதுன்னு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் இப்போது. சரிங்களா? பார்த்தீங்கன்னா ஆஃப் பண்ணிட்டு அந்த ஆஃபீஸ்க்கு வந்தோம். தலைவருடைய செல்ஃபி வந்து நமக்கு ஒன்று தேவைப்படுது, அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ மாதிரி. அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கையில் கிடைக்காதனால அவர் நெட் ஆஃபில் இருக்கா, நெட் ஆனில் தான் இருக்குது, ஏதோ பிஸியாக இருக்காருன்னு நினைக்கிறேன். இன்னும் மெசேஜ் பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் ஆக வருது. இன்னும் இங்கே தான் வெயிட் பண்ணிருக்கேன். அவர் செல்ஃபியே கொடுக்கல இன்னும். அதனால் பசியே எடுத்துக்கிச்சு. சரி வேறு வழியில் சாப்பிட வந்துடலாம் அப்படின்ட்டு 12 ரியாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கப்சா கொடுத்தாங்க. இந்த இலையெல்லாம் போட்டு வச்சு, இந்த இலையெல்லாம் வச்சு வெளுத்து கட்ட வேண்டியதான். எல்லாம் சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு என்ன ஏதுன்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் ஜிஃபேம். ஓகேவா? சூப்பரப்பே. ரைஸு கொஞ்சம் ஸ்பைசின்னு தான் சொல்லியிருக்கோம். ஆனால் இங்கே அந்தளவுக்கு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஸ்பைசிலாம் இருக்காது. பட் ஓகே, சாப்பிடலாம். ஜிஃபேமே. ஸோ பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக அவரோட ஃபோட்டோ வந்து அமுச்சு விட்டுட்டாரு. இப்போ அகைன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போயிட்டுருக்கோம். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கே கிளம்பலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அப்புறமா தான் தெரிய வந்துச்சு, பிரதர் ஆஃபீஸ்க்குள்ளே போகும்போது செக்யூரிட்டி வந்து மொபைல் வாங்கிட்டு போயிட்டாங்களாம். அதாவது செக்யூரிட்டிட்டு மொபைல் கொடுத்துட்டு போயிட்டாரு. ஸோ அதனால தான் அட்டன் பண்ண முடியல, இந்த ரெஸ்பான்ஸும் பண்ண முடியல. வெளியே வந்த உடனே சாரின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்தாரு. So really so happy. இப்போ வாங்க ஐடி போட போவோம். ஸோ மந்த்லி என்ன அது டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத நான் முதல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போட்டு வந்து முடிக்கிறேன். இன்னும் பாதி பேருக்கு இது இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்றது இன்னும் புரியுதா இல்லைன்னு சொல்லி தெரியல. ஸோ நான் அதை போட்டு முடிச்சுட்டு வரேன். அதுக்கப்புறம் இப்போ என்ன நடந்திருக்கு, என்னென்ன பண்ணியிருக்கேன் இப்போ நான் அப்படின்றத உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஃபேமே. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்த வேலை நல்லபடியாக முடிந்ததுங்க. கீட்டாவில் வந்து மந்த்லி பேஸ்டு சேலரிக்கு வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டோம். அண்டு நம்ம சப்ஸ்கிரைபர் அவர் வந்து இந்த ஹெல்ப் பண்ணலன்னா முடிஞ்சிருந்திருக்காது. ஆக்சுவலாக எனக்கு மட்டும்தான் இப்போ பண்ணியிருக்கேன், இன்னும் எங்கள் பெரிய அண்ணனுக்கு பண்ணணும். ஸோ யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் சொல்லுங்கள், பார்ப்போமே. ஸோ மேக்ஸிமம் ஹெல்ப் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ உங்களுக்கு எம்பசி காட்டுறேன் பாருங்கள். இது தெரியுதா பார்க்க? இது வீடு தானே? வீடே தான். ஆனால் இது வந்து ஒரு எம்பசி. இது எந்த நாட்டு எம்பசின்றது எனக்கும் தெரியல. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள்.
ஐயோ, நான் இந்த பக்கம் வளையிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் எம்பசியை நீங்கள் பார்க்க முடியாது. I'm really sorry guys. So நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு இந்த பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் நான் போவேன். இந்த பக்கம் தலைவர் வராரு. ஜிஃபேம். ஸோ பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. ஸோ இப்போ போட்டு முடிச்சாச்சு. ரெஜிஸ்டர் இன்றைக்கி தான் பண்ணாங்க. என் முன்னாடி தான் தலைவர் வந்து உட்காந்து பண்ணாப்புல டக்கு டக்குன்னு பண்ணி முடிச்சாச்சு. நாளைக்கு வந்து நம்மளுக்கு மேபி மெசேஜ் வரும், அவங்க சொல்லியிருக்கிறாங்க. மெசேஜ் வந்த உடனே சொல்லுங்கள், உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும் அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுதான் இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ண போகிறோம். ஸோ இந்த பக்கம் யாராவது வந்துடக்கூடாது அது வரைக்கும். சாரிப்பா சாரிப்பா சாரிப்பா, நானே ராங் ரூட்லேருந்து தான் வெளியே வரேன். எஸ், ஸோ வா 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 வா, சிக்னல் இருக்குது. பிரிட்ஜில் யூட்டன் போட்டுக்குவோம். இங்கே தான் அந்த ஆஃபீஸ் இருக்குது. அபூபக்கர் ரோட்டில் வந்து இருக்குது இந்த கீட்டா. ஸோ இதோட இப்போ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். கீட்டா தான் ஆல்ரெடி நீ ஓட்டிகிட்டு இருந்தே, அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது வந்து ஃப்ரீலான்சர் ஐடி. இப்போ நான் போட வந்திருக்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மந்த்லி பேஸ்டு சேலரி ஒரு 5000 ரியால், 5500 ரியால் சம்திங் கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நம்மளுது, எக்காமா நம்மளுது, எல்லாமே நல்லது நம்மளுது, பெட்ரோல் எல்லாம் எல்லாமே நம்மளுது. டெய்லி வந்து 10 hours duty, 1 hour வந்து ரெஸ்ட்டு, ஓகேங்களா. மீதி இருக்கிற 9 ஹவர்ஸ் கண்டினியூஸ்லி வந்து ஒர்க் பண்ணி ஆகணும். இந்த 9 ஹவர்ஸில் அவங்க கொடுக்குற டெலிவரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்ப்ளீட்லி எந்த ஒரு காரணமும் சொல்லாமல், எந்த ஒரு வர்ற ஆர்டர்ஸை எதுவுமே நம்ம கேன்சல் பண்ணாமல் இவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா ஓட்டி அந்த 9 ஹவர்ஸ் டெய்லி லாகின் கொடுக்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் எண்ட் ஆஃப் the month நமக்கு அந்த சொன்ன சேலரி வந்து கையில் சேரும். ஒரு சில ஆஃபீஸில் 4500 கொடுக்குறாங்க, ஒரு சில ஆஃபீஸில் 4700 கொடுக்குறாங்க, ஒரு சில ஆஃபீஸில் 5000 கொடுக்குறாங்க, ஒரு சில ஆஃபீஸில் 5500, இன்னும் நல்லா இருக்கிற ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரியால் மாதம் வரைக்கும் வந்து கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் சொல்லலாம் 6000 ரியாலுங்கிறது ஒரு லட்சத்தையே தாண்டுதே ப்ரோ, எப்படி ப்ரோ இப்படிலாம் கொடுக்குறாங்களா, இது நீ ஏன் முன்னாடியே போடலை அப்படின்னு கேட்டிங்கன்னா போடலை. ஏன்னா கஃபாலா அவங்க பேருக்கு மாறணும், எல்லாமே பண்ணணும், அதுக்கப்புறம் தான் அவங்க பேருக்கு நம்ம மாறி நம்மக்கிட்ட வண்டியிலேருந்து எடுத்து எல்லாமே நல்லா இருக்குது. இப்போ நான் என் கஃபில் பேரில் இல்லாமல் இந்த கம்பெனி பேருக்கு மாறினேன் அப்படின்னா எனக்கு அவ்வளோ கிடைக்கும். இல்லை நான் மாறலாம் மாட்டேன், நீ எனக்கு கொடுப்பா வண்டி கிண்டி எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன். ஒரு சில பேர் இந்த மாதிரி ஐடி கொடுப்பாங்க, ஒரு சில பேர் கொடுக்க மாட்டாங்க. அண்டு கஃபில்ட்டந்து நம்ம மாறுறதுல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட உடன்பாடு கிடையாது. என்னோட கஃபில் கூட நான் இருக்கிறது தான் எனக்கு பெட்டராக தோணுது. Because of அந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஸோ அந்த பெனிஃபிட் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்கும். இங்கே வந்துட்டேன்னா எனக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்காது. ஏன்னா நான் இப்போ வந்து கஃபில் கிட்ட இருக்கேன், டக்குன்னு ஒரு 200 ரியால் இன்றைக்கே வந்து கஃபிலுக்கு கையில் கொடுத்து இந்த அப்படி நான் வந்து கிளம்புறேன் அடுத்த மாதம் அப்படின்னா எனக்கு உடனே லீவ் அடிச்சு கொடுப்பாரு. இல்லை நான் நைட்டே கிளம்புறேன் எனக்கு லீவ் அடி டக்குன்னு நாளைக்கு எனக்கு ஃப்ளைட் அப்படின்னா உடனே லீவ் அடிச்சு கொடுப்பாரு. ஆனால் இவங்க பேருக்கு நான் நேம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டேன்னா இவங்க தான் எனக்கு முதலாளி மாதிரி ஆகிடுவாங்க. ஸோ 2 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பண்ணி போகணும் வரணும்னு சொல்லி 1008 ரூல்ஸ் போட்டு நொட்டுவாங்க. ஸோ அது நமக்கு தேவையில்லாத வேலை, அதனால் அது நம்ம கேன்சல் பண்ணிட்டோம் ஜிஃபேம், ஓகேவா. ஸோ இதுதான் ரீசனு. ஸோ இப்போது இவங்களோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லிடுறேன்.
Daily 10 hours duty. Time வந்து நம்ம இஷ்டத்துக்குலாம் லாகின் பண்ணிட்டு இருக்க முடியாது. இவங்க டைம் கொடுப்பாங்க. இதில் வந்து நீ இன்னும் 9 மணி நேரத்துக்கு நீ இருக்கணும், இதில் வந்து அதில் நீ 9 மணி நேரத்துக்கு வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு லாகின் ஹவர்ஸ் கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பண்ணியாக வேண்டும் அப்படிங்கிறது ஒன்று. ஓகேங்களா? அதே மாதிரி 10 ஹவர்ஸில் 1 ஹவர் வந்து லீவு, அதாவது ரெஸ்ட்டு, மீதி 9 ஹவர்ஸ் டெய்லி வந்து நம்ம லாகின் கொடுக்கணும். அந்த 9 மணி நேரத்தில் நீ வந்து ஒரு செகண்ட், அதாவது 8 மணி நேரம் 59 நிமிஷம் 59 செகண்டில் நீ லாகின் பண்ணால் கூட அந்த டே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து டிடெக்ட் பண்ணாதான். நீ ஒரு செகண்ட் முன்னாடி எதுக்கு நீ வேலையை விட்டு நீ நின்ன, எதுக்கு நீ உன் லீவு அதுக்குள்ளே நீ வேலையை விட்டு நின்றுட்ட அப்படின்ற மாதிரி சொல்லி காரணம் காட்டி ஆப்படிச்சிருவாங்க. ஸோ புரிஞ்சிச்சா உங்களுக்கு? இதுதான், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. அதர்வைஸ் இவ்வளோதான். பட் என்ன சேலரிலாம் வெளியே விசாரிச்சதுக்கு கரெக்டாக தான் இந்த கம்பெனியில் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. But end of the day என்னதான் இருந்தாலும் நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக ஓட்டி பார்த்துட்டு அடுத்த மாதம் கையில் காசு வாங்கும்போது தான் தெரியும். 1ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி, 10ஆம் தேதி தான் சேலரி டேட்டா. அந்த 1 to 1 இல்லைனா 1 to இந்த 10 to 15க்குள்ளே கொடுத்துருவாங்க. அதாவது 30 நாள் ஓட்டி முடிச்சிட்டோம்னா அது 40வது நாள் 45வது நாளில் தான் அந்த சேலரிலாம் கையில் வரும் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஐயோ என்னமோ ஒன்று சூப்பர் டாபிக் ஒன்று சொல்லலான்ட்டு வந்தேன், எப்படியா மறந்தேன். இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை நம்ம ஓட்டி பார்க்கணும். அது இல்லாமல் நாளைக்கு, இன்றைக்கி நான் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்ல, மேபி நாளைக்கு வந்து எனக்கு ஐடி கிடச்சிடலாம். அப்போ நான் அவங்கள்ட்ட கேட்டேன், ஏன்பா நான் இன்றைக்கி தேதி 18, நாளைக்கு வந்து 19, மேபி நாளையிலேருந்து நான் ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா இது என்ன கணக்கு, எனக்கு இந்த 19 to 19 சம்பள டேட் வருமா அப்படின்னு கேட்டால், இல்லை, இந்த 19 to அந்த 1ஆம் தேதி வரைக்கும் நீ எத்தனை ஆர்டர் ஓட்டுறியோ ஒரு ஆர்டருக்கு 10 ரியால் அப்படின்ற மாதிரி அதை பேஸ் பண்ணி அவ்வளோதான் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீ அந்த 1 to இதுலேருந்து உனக்கு சேலரி கணக்காக மாறிவிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வாங்க போவோம். இதுக்கு நடுவில் அடுத்த மாதம் நான் சம்பளம் எடுக்கிற வரைக்கும் பெட்ரோல் அது இதுன்னு எல்லாம் பார்த்துக்கணும். ஸோ 9 ஹவர்ஸ் உங்களுக்கு டியூட்டி கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த ஆர்டர் ஓட்டிக்கிறது போகிறதெல்லாம் பர்சனலாக மறுபடியும் ஓட்டிக்கலாம். ஓட்டி அதில் தான் சாப்பாடு காசு பெட்ரோல் காசுலாம் எடுக்கணும். Let's see. இந்த டெய்லி கையில் வருதா நல்லா தான் இருக்குது. பட் செலவாயிடுது ஏதோ ஒரு மூலையில். எண்ட் ஆஃப் the month பார்க்கும்போது ஒன்றுமே இல்லை, இந்த மாதம் கையில் ஒன்றுமே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்காக தான் மாத சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணேன். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எண்ட் ஆஃப் the month அந்த சம்பளம் கைக்கு வரும்போது உருப்படியாக ஒரு அமௌண்ட் வீட்டுக்கு போய் சேரும். அதனால தான் ஜிஃபான். சரி வாங்க ரூமுக்கு போகலாம். நேராக இப்போ ரூமுக்கு தான் போகிறேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆயிடுச்சு. மேபி 4 மணிக்குள்ளே ரூமுக்கு போயிடலான்ற ஒரு நம்பிக்கை. Let's go. So welcome back ஜிஃபேன். Mic use பண்ணல. ஸோ நான் போய் நின்றுட்டு அதுக்கப்புறம் மைக்லாம் செட்டப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. சரி பாரு போயிட்டு வரேன். ஓகே ஜிஃபேன். ஸோ வாங்க இப்போ குடுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போவோம். லைட்டு நம்ம வந்து ஆன்லைனில் வர வச்சிருந்தோம். நம்மளே பண்ணுறோன்னு சொல்லிட்டு லைட்டெல்லாம் சொதப்பிட்டான். கிட்ட இருக்கிற லைட் பாருங்களேன், ஃபஸ்ட் எவ்வளோ பக்காவாக அடிச்சிட்டு இருந்துச்சு. இப்போ பாருங்களேன், ஒன்று மேலே ஒன்று கீழேன்னு எப்படி அடிக்குது பாருங்க. ச்சே, நம்மளோட ஒன் சைடு ஹெட்லைட் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக உடஞ்சிருச்சு. ஸோ அதனால் அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இப்போது நம்ம எங்கடா போகிறோம் அப்படின்னா யாஸ்மின் பக்கம் தான் போகிறோம். அண்ட் நம்மளோட ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருக்கும். ஒரு பெரிய வாய்ஸ் ஒரு பெரிய வீடியோ நான் ஸ்டாப் அப்படியே கட்டிங்லேயே நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட தெளிவான டீட்டெயில்ஸோட ஒப்படைச்சிருப்பேன், இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு நம்ம ஐடி மட்டும் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா பக்காவாக நம்மளோட ஒர்க்கை வந்து முடிச்சுக்க போகிறோம் ஜெஃபேம். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாங்க நேராக போகிறோம், போயிட்டு யாஸ்மினில் வெயிட் பண்ணுவோம். அண்ட் ஜஹாஸில் ஆல்சோ நம்மளே ஃப்ரீயாக ரெஜிஸ்ட்ரேஷன் I think so பண்ண முடியும். ஸோ பண்ணி பார்ப்போம். பண்ணி பார்த்து ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா அதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போதைக்கு வாங்க போகலாம். அண்ணா ஆக்சுவலாக கிட்ட தான் போய்கிட்டு இருக்கு, நேராக போவோம். அண்டு மேபி நாளைக்கு இல்லைன்னா நாலரை அன்னைக்குலேருந்து நம்ம வந்து ரெகுலராக அந்த மந்த்லி சம்பளத்துக்கு தான் வேலை பார்க்க போகிறோம். ஏன்னா ஒரு டெய்லி பேசிஸில் கையில் காசு வருதுன்னா அது சில்லற சில்லறையாக எங்கே சாப்பாட்டுக்கு எப்படி போகுது அப்படின்றதே ஒன்றுமே புரிய மாட்டுது. இந்த மந்த்லி பேஸ் வந்துச்சுன்னா மட்டும்தான் நம்மளால ஹேண்டில் பண்ண முடியுது ஜிஃபான். இது உண்மையா இல்லையான்றதை நீங்களே சொல்லுங்கள். உங்களுக்கு எப்படி வண்டி ஓட்டுறது தினசரி என் கைக்கு கேஷ் வர்றது தான்ப்பா நான் பத்திரமா என்னால் பார்த்து வச்சுக்க முடியுது அப்படின்றீங்களா? இல்லை இல்லை, எனக்கு மாதம் ஆச்சுன்னா தான், அந்த மாதம் ஆச்சுன்னா எண்ட் ஆஃப் the month வரும்போது தான் அது வந்து ஒரு உபயோகரமாக எனக்கு ஃபீல் ஆகுது. கொஞ்சம் சாப்பாட்டுக்கு, கொஞ்சம் வண்டி பெட்ரோலுக்கு, மெயின்டெனன்ஸ்க்கு, மீதி வீட்டுக்கு, கொஞ்சம் கடனுக்கு, கொஞ்சம் டியூவுக்கு அப்படின்னு எடுத்து வைக்க எனக்கு நல்லா இருக்குப்பா, சந்தோஷமா இருக்குப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? யாருக்கு எப்படி செட் ஆகுன்றத சொல்லுங்கள். எனக்கு மந்த்லி வந்தால் தாங்க செட் ஆகும். உங்களுக்கு எப்படி ஆகுன்றத மறக்காமல் நம்மளுக்கு ஒரு கமெண்ட் அடிச்சு விடுங்க. ஓகேவா? சரி வாங்க, இப்போ நம்ம நேராக ஏரியாக்குள்ளே போவோம். அங்கே போய் நின்றுட்டு வெயிட் பண்ணுவோம். வழக்கம் போல தான். இதில் வந்து காலையிலேருந்து போட்டு வச்சு தேடிக்கிட்டு இருக்கேன், இன்னமும் ஒரு ஆர்டர் கூட கொடுக்கல இது. ஸோ கீட்டாவில் ஃப்ரீலான்சர் டோட்டலி வேஸ்ட், 100% வேஸ்ட் அப்படின்னு சொல்ல முடியாது, 90% வேஸ்ட் தாங்க. 10% தான். ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டினதுக்கே எனக்கு 4 ஆர்டர் தான் கிடச்சிச்சு அப்படின்னா, நீங்கள் கம்பெனியில் இருக்க நான் ஃப்ரீயாக இருக்கும் போதெல்லாம் வண்டி ஓட்டிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது சுத்தமாக வேஸ்ட்டு. அந்த மாதிரி போடணும்னு நினச்சிங்கன்னா ஜாஹெஸில் போட்டுக்கோங்க, ஜாஹெஸ் பெஸ்ட்டு. அதில் உங்களுக்கு ஆர்டர் வரும். ஒரு 2-3 ஹவர்ஸ் ஓட்டினா கூட ஒரு 4 ஆர்டர் அடிச்சுக்கலாம். ஓகேவா? சரி வாங்க, நேராக இப்போ நம்ம ஊருக்குள்ளே போயிடலாம். மேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டன் ரூமுக்கு வந்தாச்சுங்க. ஸோ எந்த ஒரு ஆர்டருமே வரல இன்றைக்கி, என்னன்னு தெரியல, நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. ஸ்கூல் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. அப்பயுமே ஆர்டர் ரொம்ப மந்தமாக இருக்குது, எல்லாமே அவுட்ருக்கு அவுட்ரு அவுட்டராக ஓடுறாங்களா என்ன கதைனே ஒன்றுமே புரியல. நாளைக்கு காலையில் எந்திரிச்சு தான் நம்ம வந்து ரெக்கவர் பண்ணணும். இந்த மாதம் என்ன பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக தெரியல. பார்ப்போம், பெரிய தலைவலியாக இருக்குது. ஸோ காலையில் போவோம். ஒரு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நல்லா அழுத்தி பிடிச்சி ஓட்டணும். மேபி நாளைக்கு கீட்டா ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கும் 9 ஹவர்ஸ் கொடுக்கணும், ப்ளஸ் நம்மளதும் ஓட்டணும். எப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே எனக்கு புரியல. ஸோ ஆர்டர் ரொம்ப மந்தமாக இருந்துச்சு. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தா கீட்டாட்டம் விட்டுருங்க, ஃப்ரீலான்ஸர் மறந்தே விடுங்க, நீங்களாம் ஒரு ஆர்டர் கூட கொடுக்கல. ஸோ அந்த மாதிரி நிலைமை. ஸோ நாளைக்கு ஜாயஸில் தான் அகெயின் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டணும். ஸோ பார்க்கலாம் என்ன ஏது எப்படி எப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மொத்தத்தில் இப்போதைக்கு கீட்டா பொறுத்த வரைக்கும் என்னோட அபிப்பிராயம் என்னென்னா, ஆர்டர் வந்தால் பேமெண்ட்டு அந்த காசுலாம் நல்ல ஒரு அமௌண்ட்டு தான் பே பண்ணுறாங்க, பட் ஆர்டர் கொடுக்க மாட்டுறாங்க. அதுதான் பெரிய விஷயமே. ஸோ பார்க்கலாம், நம்ம கீட்டாலே இப்போ டைரெக்டாக போட்டிருக்கிறதால அதுக்கு வந்து எந்த அளவுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது நாளைக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸில் தெரியும். ஸோ let's பார்க்கலாம் என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு நம்ம ஜாய்ஸ் தான் ஓட்ட போகிறோம். டே ஆஃப்டர் டுமாரோ தான் மேபி கீட்டா ஓட்டுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். Let's என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா பாய் பாய். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இன்றைக்கி டே இப்படியே போயிடுச்சு. எதுலேயுமே ஒரு ரியால் இன்றைக்கி வருமானம் இல்லை. மினிமம் ஜாய்ஸ்க்காவது போயிருந்தால் 150 ரூபா எடுத்து வந்திருக்கலாம். இன்றைக்கி அது கூட இல்லை. பார்க்கலாம், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.